GowDurbar பாரம்பரிய ஆயுர்வேத முறையில் தயாரிக்கப்பட்ட சுத்தமான பூஜை பொருட்கள், புனிதமான தீபம், தூய்மையான தூபம்.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு srimurugantravel.com.
RS infotainment Elred Kumar தயாரிப்பில் வெற்றிமாறன் இயக்கத்தில் விடுதலை 2 வெற்றி நடை போடுகிறது.
மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு என்ன மாதிரியான விஷயங்களை எல்லாம் கொடுக்க காத்திருக்கிறது?
தசாபுத்திகளோட அடிப்படையில் தான் நாங்கள் பலன் எடுப்போம். அப்படி பார்க்கும்போது கே தசையோ சுக்கிர தசையோ அப்படின்னு வரும்போது, இப்போ அஸ்வினி நட்சத்திரத்தில் கே தசை நடந்துச்சுன்னா இந்த காலகட்டம் 2025ங்கிறது ஒரு போராட்டமான காலமாக தான் இருக்கும்.
மேஷராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு 5 வருஷம் கிட்டத்தட்ட நாய்ப்படாத பாடு தான்.
எல்லாத்துலேயும் உட்காந்துக்குன்னு அதிகமாக பாவலா பண்ணுறது யாருன்னா மேஷம். உடம்பு வளைஞ்சு செய்யவே செய்யாது.
நல்ல வேலை இருந்துக்கிட்டு இருப்பார், இன்னொரு வேலைக்கு மாற்றுவார், அது எதிர்பார்த்த மாதிரி இருக்காது. படிப்பு சார்ந்த விஷயங்களில் எல்லாத்துலேயும் கவனமாக இருக்கிறது இந்த கேதசை. சுக்கிரதசை பரணி நட்சத்திரமாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். இந்த காலகட்டங்கள் பெரிய வாய்ப்பு இருக்குது. கால் சம்மந்தப்பட்டது, பாதம் சம்மந்தப்பட்டது, இடுப்பு சம்மந்தப்பட்டது, இந்த இடத்துல மட்டும் உடல் ஆரோக்கியம் கவனமாக இருக்கும். வயிற்று புண் சம்மந்தப்பட்டது பெரிய பாதிப்பு ஏற்படுத்தும்.
ஏழரை சனி வந்து 30 வயதை கிராஸ் பண்ணுறவங்களுக்கு அது பொங்கு சனி தான்.
மேஷராசி இருக்கக்கூடிய வீட்டிலே நிறைய குடும்பத்தில் சுபகாரியம்லாம் நடக்கும். வீடு, நிலம் இதெல்லாம் கரெக்டான இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கும். ஏற்கனவே வீட்டு பிரச்சனை, நிலம் பிரச்சனை ஏதாவது ஒரு லீகலாக இருந்தால் செட்டில் ஆகிடும். அந்த புத்துணர்வு வந்தால் சனி நமக்கு நல்லது பண்ணுவான். இதுதான் விதி. இது எந்த ராசியில் எதில் இருந்தாலும் நீ இப்போ அனுமனை பிடிச்சிக்கோ, அனுமனை பிடிச்சா மட்டும்னார்.
IBC பக்தியின் astrologers round table 2024 title sponsor GowDurbar. பாரம்பரிய ஆயுர்வேத முறையில் தயாரிக்கப்பட்ட சுத்தமான பூஜை பொருட்கள், புனிதமான தீபம், தூய்மையான தூபம். Powered by Sri Murugan travel agency. 23 கிளைகள், 36 வருட அனுபவம் கொண்ட சுற்றுலா நிறுவனம். மூவி பார்ட்னர் விடுதலை பார்ட் 2 உங்கள் அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது. பிறக்க போகிற இந்த 2025 புத்தாண்டு 12 ராசிக்காரங்களுக்கும் எப்படி இருக்க போகுது? ஒவ்வொரு ராசினரா பாத்திரலாமா சார்? முதலாவதா மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு என்ன மாதிரியான விஷயங்களை எல்லாம் கொடுக்க காத்திருக்கிறது?
மேசராசி அப்படிங்கிறது வந்து பொதுவாக வந்து ஜென்ம ராசி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நாங்கள் என்ன சொல்லுவோம் அப்படின்னா, இந்த தசாபுத்திகளோட அடிப்படையில் தான் நாங்கள் பலன் எடுப்போம். அப்படி பார்க்கும்போது கே தசையோ சுக்கிர தசையோ அப்படின்னு வரும்போது, இப்போ அஸ்வினி நட்சத்திரத்தில் கே தசை நடந்துச்சுன்னா இந்த காலகட்டம் 2025ங்கிறது ஒரு போராட்டமான காலமாக தான் இருக்கும். எப்பயுமே இந்த ராகுகேது பயிற்சிக்கு பிறகு நான் எதிர்பாராத திடீர் முடிவுகள் எடுத்து ஜாதகர் வந்து தேவையில்லாத முடிவுகள் எடுத்து என்ன நடக்குதுன்னே தெரியாமல் தொழில் சம்மந்தப்பட்டது, வேலை சம்மந்தப்பட்டது, நான் ஏன் இப்படி பண்ணேன் அப்படின்னு நல்ல வேலை இருந்துக்கிட்டு இருப்பார், இன்னொரு வேலைக்கு மாற்றுவார், அது எதிர்பார்த்த மாதிரி இருக்காது. படிப்பு சார்ந்த விஷயங்களில் எல்லாத்துலேயும் கவனமாக இருக்கிறது இந்த கேதசை.
சுக்கிரதசை பரணி நட்சத்திரமாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். இந்த காலகட்டங்கள் பெரிய வாய்ப்பு இருக்குது. கால் சம்மந்தப்பட்டது, பாதம் சம்மந்தப்பட்டது, இடுப்பு சம்மந்தப்பட்டது, இந்த இடத்துல மட்டும் உடல் ஆரோக்கியம் கவனமாக இருக்கும். வயிற்று புண் சம்மந்தப்பட்டது பெரிய பாதிப்பு ஏற்படுத்தும். அதே சூரிய தசையாக இருந்துச்சுன்னா மிகப்பெரிய அளவில் யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம். அரசியல் சம்மந்தப்பட்டது, அரசாங்கம் சம்மந்தப்பட்டது, கௌரவம் சம்மந்தப்பட்டது, பதவி புகழ் சம்மந்தப்பட்டது, ஒரு முற்பகுதின்னு சொல்லக்கூடிய இந்த 2025 நல்லாவே இருக்கும். அதோட இந்த தசாபதிகள் அடிப்படையில் தான் நாங்கள் பலன் எடுப்போம் எப்பவுமே. இப்போ மேசராசினா மேசராசிக்கு பலன் எடுக்க மாட்டோம் நாங்கள். அவருக்கு வந்து சூரிய தசை முடிஞ்சு சந்திரதசை வந்துருச்சுன்னா அந்த ரிஷப ராசிலேருந்து நாங்கள் பலன் எடுப்போம். மேசராசியில் பிறப்பு ராசி, நாங்கள் அந்த ராசி நகரும் அப்படிங்கிறத அடிப்படையில் தான் இந்த ஏஆர்பின்னு நாங்கள் சொல்கிறோம். அதன் அடிப்படையில் தான் நாங்கள் பலன் எடுப்போம். அது கொஞ்சம் வந்து ஒரு நட்சத்திரத்தை அடிப்படையில் தான் நாங்கள் பலன் எடுப்போம். அதுட்டு கொஞ்சம் மாறுபடும் எல்லாத்துலேயுமே.
மேஷராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு 5 வருஷம் கிட்டத்தட்ட நாய்ப்படாத பாடு தான், அதில் எந்த மாற்று கருத்து கிடையாது. பட் இந்த ஆண்டு பிறக்கும் பொழுதே 4, 5 கூடைய சூரியன் சந்திரன் அந்த இணைப்பு இருக்குது பார்த்திங்களா. இந்த ஆண்டு பிறக்கும் பொழுதே அவர்களுக்கு என்னென்னா அந்த இணைப்பு வந்து சரஸ்வதி யோகம், இந்த கல்வி சம்பந்தப்பட்ட யோகங்களை எல்லாம் கொடுக்கும். அதே மாதிரி ராகு பயிற்சி 11ல் ராகு வரும்பொழுது மகாலட்சுமியுடைய அனுகிரகம் கிடைக்கும். கிட்டத்தட்ட அடுத்து வர சனி பயிற்சியில் பார்த்தீங்கன்னா ஏழரை சனி ஆரம்பம்னு சொல்லுவாங்க. ஆனாலும் ஏழரை சனி வந்து 30 வயதை கிராஸ் பண்ணுறவங்களுக்கு அது பொங்கு சனி தான். ஸோ அதனால் வந்து நல்லாவே இருக்கும். 9ஆம் பார்வை, 7ஆம் பார்வை 9ஆம் பார்வையாக இருக்குது குரு பகவான். ஸோ அவங்க வந்து பண சம்பந்தப்பட்ட விஷயம் நல்லா வசதியாக தான் இருப்பாங்க. வாகன யோகம், வீடு யோகம், அவங்க தொழில் சம்மந்தப்பட்ட எல்லா யோகங்களுமே அந்த அமைப்பு வந்து நிச்சயமாக இருக்கும். உடல் ரீதியாக கொஞ்சம் கவனம் தேவை. அதில் வந்து கேது 6ஆம் இடம் அந்த மாதிரி வர்றதுனால பயணங்கள்லாம் கொஞ்சம் பத்திரமா இருக்கணும். பயணங்களெல்லாம் கொஞ்சம் குறைத்துட்டு தவிர்த்து கொள்வது ரொம்ப நல்லது. மற்றபடி மேஷத்துக்கு வந்து 25ஆம் ஆண்டு வந்து ஒரு சிறப்பான ஆண்டு.
மேஷம் முதல் ராசி என்பதனால செவ்வாய் தான் அதனுடைய அதிபதி என்பது எல்லாருக்கும் குழந்தைகளுக்கு தெரியும். மேஷத்துக்கு வந்து பிள்ளையார்பட்டியிலேருந்து பிடிச்சிக்கணும் எப்பவுமே, அது ரொம்ப நல்லது. முதல் கடவுள். இந்த வருஷம் பார்த்திங்கன்னா குடும்பத்தில் நிம்மதி வரும். மேஷம் வந்து எப்பவுமே வெளியிடத்துக்கே வாழும். ஃப்ரெண்ட்ஸு, வெளியில் ஆஃபீஸு, வீட்டுக்கு வரதே தெரியாது. வீட்டில் நடராத்திரியில் வந்துட்டு விடிகாலமுறை இருந்து போகிற ராசி பார்த்திங்கன்னா மேஷ ராசியாக இருக்கும். ஸோ அதனால் இந்த வாட்டி குடும்பத்தில் நிறைய சந்தோஷம் ஏற்படும். மேஷ ராசி இருக்கக்கூடிய வீட்டிலே நிறைய குடும்பத்தில் சுபகாரியம்லாம் நடக்கும். வீடு, நிலம் இதெல்லாம் கரெக்டான இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கும். ஏற்கனவே வீட்டு பிரச்சனை, நிலம் பிரச்சனை ஏதாவது ஒரு லீகலாக இருந்தால் செட்டில் ஆகிடும். நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்டு செய்யக்கூடிய ராசியில் மேஷம் வரும். 10-12 வருஷமாக தொழில் வந்து வேறு ஏதாவது அபிவிருத்தி பண்ணணும், ஒரு அப்கிரேட் போகணும், டெக்னாலஜி வைஸ் போகணுன்றதுல மேஷம் கொஞ்சம் சோம்பேறி.
அதெல்லாம் மாற்றி இந்த வாட்டி கரெக்டாக அப்லிஃப்ட் போயிடுவாங்க. சனி வந்து திருக்கணிதத்தின்படி வரக்கூடிய காலகட்டம் என்பதனால எக்ஸசைஸ் தான் என்னை பொறுத்த வரைக்கும் சனிக்கு பெரிய பரிகாரம். ஜோதிடத்தில் நிறைய சொல்லலாம். சனி என்றாலே மந்தன், மந்தன் தான் சனி. நம்மளை வந்தால் மந்தமாக்கிடுவான். அதை ஆக்காமல் இருக்கணும். என்னன்னா எக்ஸசைஸ் ஆரம்பிச்சிடணும். நம்ம எக்ஸசைஸ் ஆரம்பித்தாவே புத்துணர்வோடு இருக்கும். அந்த புத்துணர்வு வந்தால் சனி நமக்கு நல்லது பண்ணுவான். இதுதான் விதி. இது எந்த ராசியில் எதில் இருந்தாலும் நீ இப்போ அனுமனை பிடிச்சிக்கோ, அனுமனை பிடிச்சா மட்டும்னாரு. நம்ம வந்து ஃபிட்னஸோடு இருக்கும். இந்த ஃபிட்னஸுக்கு அதிகமாக ஜிம்மிலெல்லாம் சேரக்கூடியது என்னை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ரெச்சிங், யோகா மாஸ்டர். மேஷம் செய்யவே செய்யாது, உடம்பு வளைஞ்சு செய்யவே செய்யாது. எல்லாத்துலேயும் உட்காந்துக்குன்னு அதிகமாக பவலா பாவலா பண்ணுறது யாருன்னா மேஷம். ஸோ இவங்களுக்கு வந்து இந்த ஃபிட்னஸ் ரொம்ப முக்கியம். நிறைய விஷயத்துக்கு நல்லது, நிறைய விஷயத்துக்கு அனுகூலம் காணப்படக்கூடிய ராசிக்கு வந்து மேஷம். சுபகாரியம்லாம் நல்லது நடக்கும். தேகாரோக்கியத்தில் கண்டிப்பாக அடிவயிறிலிருந்து கழிவு பாதையிலிருந்து பாதம், முட்டு, அடிப்பாதம் வரைக்கும் கவனம். இது உடற்பயிற்சி செய்தால் எதுவும் வராது.
ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த 2025 புத்தாண்டு எப்படி இருக்கும்?
2025 இந்த ரிஷபராசிக்கு ஒரு கரடு முரடான ஆண்டாக தான் அமையும். ஏன் அப்படின்னா, இது நாங்கள் சூரிய தசை, சந்திர தசை, செவ்வாய் தசை எடுத்துக்கோம். இந்த 3 தசைகளோட அமைப்பும் இந்த ஜாதகருக்கு எதிர்பார்த்த மாதிரி இருக்குமா? இருக்காது. வர வேண்டிய பணம் வருமானம் வராது.
வாக்கு, தனம், குடும்பம் இதனுடைய பலன்களை நற்பலன்களாக இருக்கும், நிச்சயமாக இருக்கும். அப்புறம் 8ஆம் வீட்டை பார்ப்பதனால வந்து இந்த கடன் பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் தீர்ந்துடும் அவங்களுக்கு.
ரிஷபம் சுக்கிரனுடைய அதிபதியாக இருக்கக்கூடிய ராசி. இடம் மாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம், எந்த மாற்றத்துக்கும் ரெடியாக இருக்கணும். இல்லை இல்லை நாங்கள் இப்படி தான் அப்படி தான்னா உட்காந்துன்னே இருக்க வேண்டியது.
GowDurbar பாரம்பரிய ஆயுர்வேத முறையில் தயாரிக்கப்பட்ட சுத்தமான பூஜை பொருட்கள், புனிதமான தீபம், தூய்மையான தூபம்.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு srimurugantravel.com.
RS infotainment Elred Kumar தயாரிப்பில் வெற்றிமாறன் இயக்கத்தில் விடுதலை 2 வெற்றி நடை போடுகிறது.